உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கருமமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு, வேலூரில் சேண்பாக்கத்தில் பதினோரு சுயம்பு விநாயகர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் தோன்றிய வடிவம் ஓம்கார வடிவத்தில் உள்ளது. அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகள் வாழ்க்கையிலே கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு வியப்பும் இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபத்தி ரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கிழமை வியாழக்கிழமை, tamil வருடம் விசுவா வசு வைகாசி எட்டாவது நாள். இன்றைய சிறப்பு தத்தாத்திரேயர் ஜெயந்தி, சுவாமிமலை முருகன் தங்க கவசம் வைரவேல் தரிசனம், திருப்பதி ஏழுமலையான் மலரங்கி சேவை, திருத்தணி முருகன் பாலபிஷேகம் தசமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, பிறகு பன்னிரண்டு முப்பதிலிருந்து ஒன்று முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை, யமகண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை, குளிகை காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை, திதி தசமி இரவு எட்டு ஐம்பத்தி எட்டு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் புரட்டாதி மதியம் ஒன்று நாற்பத்தி ஒன்பது வரை.
யோகம் சித்த யோகம், சூலம் தெற்கே, பரிகாரம் எண்ணெய். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் மகம், பூரம். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி கடக ராசியும் மற்றும் சிம்ம ராசியும் ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே இது உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. இன்றைய தினம் நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால் சிறைப்படும் தோஷம் விலக. இந்த உலகத்தில் பிறந்த எல்லோருக்கும் சிறைவாசம் வருவது இல்லை. சுதந்திர போராட்டத்திற்காக ஏற்பட்ட சிறைவாசம் வேறு, பொது காரியங்களுக்காக ஏற்படுகின்ற சிறைவாசம் என்பது வேறு. இந்த சிறைவாசம் பொது காரியங்களுக்காக அல்ல, தனிப்பட்ட முறையிலே வருகின்றது. இது தோஷ கணக்கில் சேரும். ஒருவரது ஜாதகத்தில் லக்னத்துக்கு இரண்டில் சந்திரனும் எட்டில் சனியும் இருந்து விட்டார். அவர் காரண காரியமின்றி அடிக்கடி சிறைவாசத்தை அனுபவிக்கும் தோஷத்தை பெற்றவர். இப்படிப்பட்ட அமைப்புள்ள ஜாதகரை ஜெயில் பேர்ட், சிறைச்சாலை பறவை என்று அழைக்கிறார். இந்த ஜாதகம் அமைப்ப அமைக்கப்பெற்றவர்கள் எவ்வளவு வசதியாக வாழ்ந்தார், திருமணம் நடந்த பிறகு வரதட்சணை வழக்கில் சிக்கி தண்டனை பெறுவர். மேலும் செய்யாத குற்றத்திற்காக தண்டனை பெறுவர். இப்படிப்பட்ட ஜாதகம் அமைந்தவர்கள் இளமை முதல் முதுமை வரை மிக எச்சரிக்கையாய் வாழ வேண்டும். இவர்களுக்கு கடைபிடிக்கக்கூடிய பொருத்தமான பரிகாரம், லக்கணத்துக்கு இரண்டில் சந்திரன் எட்டிலே சனி இருக்க பிறந்தவர்கள் தங்கள் கல்விகளிலே சில மாற்றங்களை செய்து காவல்துறை பணியிலே சேர முற்பட வேண்டும், அல்லது வக்கீல் தொழிலுக்கு கல்வியாக எடுத்துக்கொண்டு பயில வேண்டும். இப்படி வக்கீலாக போனால் அவர்கள் வாழ்க்கை முழுவதும் பணி செய்யும் இடத்திற்கும் நீதிமன்றமாய் அமைந்துவிடும். எல்லோரும் வக்கீலாக முடியாது, காவல்துறையிலும் சேர முடியாது. அப்படிப்பட்டவர்கள் தங்கள் ஆயுள் முழுவதும் தினசரி காலையில் எழுந்தவுடன் சனி பகவானுக்குரிய காக்கைக்கு சாதம் வைத்து வந்தார். சிறைப்படும் தோஷம் மாறும். இது யாராருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட பாவம் ஒன்பதாவது பாவம். ஒன்பதாவது பாவம் என்பது தந்தையை குறிக்கக்கூடிய ஒரு பாவம். இதிலே தந்தையின் மூலமாக இவர்களுக்கு வருகின்ற சொத்து அமைப்பு மற்றும் தந்தைக்கு ஏற்படுகின்ற உயிர் ஆபத்து, இது அனைத்தும் நாம் இந்த பகுதியிலே பார்த்து கொண்டே வருகிறோம். விருதுகள். லக்னாதிபதி ஒன்பதாம் அதிபதி பலம் பெற்று இருக்க விருதுகள் பெறுகின்ற ஜாதகர். ஒன்பதாம் அதிபர் எந்த கிரகத்தோடு வருகிறதோ அதற்கு உண்டான பலன். சூரியன் இவருக்கு தந்தையால் ஆதாயம் உண்டு. சந்திரன் தாயாரால் ஆதாயம் உண்டு. செவ்வாய் சகோதர சகோதரிகள் ஆதாயம் உண்டாகும். புதன் மாமன் முறையிலே ஆதாயம் உண்டாகும். குரு அறிஞர்களால் ஆசான்களால் ஆதாயம் உண்டாகும். சுக்கிரன் மனைவியால் வாகனத்தால் ஆதாயம். சனி மனைவியாலும் வாகனத்தாலும் ஆதாயம் உண்டு. ராகு கேது நீச்சர்களாக ஆன்மீகத்திலும் ஆன்மீகவாதிகளாகவும் இருப்பீர்கள். ஒன்பதிலே சூரியன் நிற்க ஜாதகருக்கு ஆதாயம், அவர் தந்தைக்கு பிரச்சனை. ஒன்பதாம் அதிபர் பலம் பெற்றிருக்க ஜாதகர் புகழடைவார். ஒன்பதாம் அதிபர் பன்னிரெண்டாம் அதிபர் பலம் பெற்றிருக்க வெளிநாடு செல்வார் ராகு கேது தசைகளிலே. ஜல ராசி kadagam viruchagam meenam, அதிலே ஒரு கிரகம் நிற்க அந்த கிரகத்தை குரு பார்த்தால் அதனுடைய தசாவிலே வெளிநாடு செல்வார். ஜல ராசிகளில் ஜல கிரகம் நிற்க அதன் தசாவிலே வெளிநாடு செல்வீர். குரு சனியை பார்க்க சனி தசாவிலே வெளிநாடு செல்வீர்கள். குரு சந்திரனை பார்க்க சந்திர தசாவிலே வெளிநாடு செல்வீர். யாராருக்கெல்லாம் பிச்சை எடுக்கின்ற அமைப்புகள் மற்றும் ஆச்சாரத்துடன் இருக்கின்ற அமைப்புகள், சன்னியாசி அமைப்புகள் உண்டாகும் என்பதை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழுகின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு சனி பகவானின் ராசிக்கு செல்லும் ராகு. இந்த மூன்று ராசிக்காரருடைய அதிர்ஷ்டம் பிரகாசிக்க போகிறது. ராகு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பதினெட்டு மாதங்களை கொண்ட அதிர்ஷ்டத்துடன் கூடிய நேரம். வேத ஜோதிட கணிப்பிலே ராகு ஒரு நிழல் கிரகமாய் கருதப்படுகின்றார். சனி பகவானுக்கு அடுத்தபடியாக ராகு ஒரு ராசியிலே நீண்ட நாள் பயணிக்கக்கூடிய கிரகமாய் விளங்குகிறார். சுமார் பதினெட்டு மாதங்கள் வரை ஒரு ராசியில் தங்கி இருப்பது ராகுவின் தன்மையாகும்.
மேலும் ராகு என்பது தனக்கென சொந்த ராசி இல்லாதவராயும் எப்பொழுதும் வக்கர நிலையிலே பின்னோக்கி பயணிப்பவராயும் இருக்கின்றார். தற்பொழுது ராகு மீன ராசியிலே பயணித்து வருகிறார். இந்த நிலையிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே முப்பதாம் தேதி அன்று ராகு கும்பராசிக்கு பெயர்ச்சடைகின்றார். திருக்கணிதப்படி சனி பகவானின் சொந்த ராசியான கும்பத்தில் ராகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை நீடிப்பார். இந்த பெயர்ச்சியின் காரணமாக இதனுடைய தாக்கம் பல ராசிகளிலும் தெரியும். ஆனால் மூன்று ராசிக்காரர்களுக்கு இது ஒரு பொன்னான வாய்ப்பாய் அமைய இருக்கிறது. முதலிலே rishabam, தொழில் மற்றும் பண வரவின் வெற்றி காலம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு ராகு பத்தாவது வீடான கர்மஸ்தானத்திலே செல்லுவது தொழில் மற்றும் பதவி மற்றும் வணிகத்திலே நல்லதொரு முன்னேற்றத்தை தரும். வேலை தேடி வருபவர்கள் புதிய வேலை வாய்ப்பை பெறுவார்கள். பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வுகள் நடக்கும். வணிகத்திலே இருக்கும் நபர்கள் எதிர்பாராத நிதி ஆதாயத்தை அனுபவிப்பார்கள். நிதி திட்டங்கள் வெற்றியடையும். கலைத்துறையிலே இருப்பவர்களுக்கு நல்ல புகழையும் மரியாதையும் பெற்றுத் தருவார். அடுத்தது dhanusu ராசி. தைரியம் முயற்சியிலே வெற்றி. dhanusu ராசிக்காரர்களுக்கு ராகு மூன்றாவது நிலையிலே இருந்து இயங்குவதால் வீர தீர செயல்களிலே அவர்களுக்கு வாய்ப்பு மற்றும் தன்னம்பிக்கை தைரியம் அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்களுடைய ஆதரவு கிடைக்கும். சமூகத்தில் உயர்ந்த நிலையில் பதவி உள்ளவர்கள் நட்பு நிலை உருவாகும். தொழில் முறையிலே செயல்திறன் அதிகரித்து உயர்ந்த பதவிக்கான வாய்ப்பு கிடைக்கும். வணிகத்தில் லாபம் பெருகும். புதிய வருமானம் வாய்ப்புகள் திறக்கப்படும். இந்த பெயர்ச்சி நிதி நிலையை வலுப்படுத்தும். அடுத்தது mithunam. mithunam அதிர்ஷ்டத்தை விழித்து வரும் நேரம். மிதுன ராசிக்காரர்களுக்கு ராகு ஒன்பதாவது இடத்திலே அதிர்ஷ்ட ஸ்தானத்திலே பயணிக்கின்றார். இதனால் கடந்த காலத்திலே நிலைத்து இருந்த சோதனைகள் முடிவுக்கு வருகிறது. நிறைவேறாத வேலைகள் வெற்றிகரமாய் நிறைவடையும். பணியிடத்திலே பதவி உயர்வு மற்றும் பாராட்டு கிடைக்கும். வாழ்க்கையிலே நல்லதொரு முன்னேற்றம் உண்டாகும். சிக்கிய பணம் கைக்கு வந்து சேரும். ஆன்மீகத்திலே நாட்டம் அதிகரிக்கும். சிலருக்கு வெளிநாட்டு பயண வாய்ப்புகள் கிடைக்கும். இதன் மூலம் நிதி ஆதாயம் ஏற்படும். இந்த பதினெட்டு மாத காலம் ராகு பெயர்ச்சியில் குறிப்பிட்ட இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு வாழ்விலே நல்லதொரு முக்கிய வளர்ச்சி கட்டங்களை உருவாக்கும் காலமாய் அமையலாம். கிரகங்களின் சுழற்சி உங்கள் அதிர்ஷ்டத்தை திறக்க தயாராக இருக்கிறது. இது உங்கள் வாழ்க்கையை ஒரு புதிய மேட்டுக்கு எடுத்து செல்லும் சந்தர்ப்பத்தை உருவாக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. ஆகையால் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் குரு பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வெளியிடப்பட்டு கொண்டிருக்கிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதல் விளக்கங்களை பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே இதே பகுதியிலே தினப்பலனும் ராசி பலனும் வெளியிடப்படுகிறது. இந்த பகுதியில்தான் மாத பலன், வருட பலன், பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் வெளியிடப்படுகிறது. நீங்கள் பெற்ற அந்த உண்மையை மற்றும் அந்த நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, நண்பர்களுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை பூர்த்தி செய்து கடைசி பகுதியை இப்போது நாம் பார்க்க இருக்கின்றோம். ஆறாவது பகுதி. அந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்: எதிலும் வெற்றி பெறுவீர்கள். பழைய சொந்த பந்தங்கள் தேடி நாடி ஓடி வருவார்கள். நாடி வந்தவர்களுக்கு உதவி செய்வீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபார ரீதியாக சில முக்கியஸ்தர்களை சந்திப்பீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். பெருந்தன்மையுடன் நடந்து கொள்ளும் நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிலும் வெற்றி பெறுவீர்கள். பழைய சொந்த பந்தங்கள் தேடி நாடி ஓடி வருவார். நாடி வந்தவர்களுக்கு உதவி செய்வீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபார ரீதியாக சில முக்கியஸ்தர்களை சந்திப்பீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். பெருந்தன்மையுடன் நடந்து கொள்ளும் நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள்: குடும்பத்தினருடன் விசேஷங்களில் கலந்து கொள்வீர்கள். கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். மனைவி வழியிலே ஆதரவு பெருகும். வாகனத்தை சரி செய்வீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் மதிப்பார்கள். உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். தன்னம்பிக்கை துளிர் விடுகின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினுடன் விசேஷங்களை கலந்து கொள்வீர்கள். கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனைவி வழியிலே ஆதரவு பெருகும். வாகனத்தை சரி செய்வீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் மதிப்பார்.
மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் திறமை, உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். தன்னம்பிக்கை துளிர் விடுகின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய சிந்தனைகள் மனதிலே தோன்றும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டு. நீண்ட நாட்கள் பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். புதியவர்கள் நண்பர்களாவார்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் புதிய சலுகைகள் கிடைக்கும். நினைத்தது நிறைவேறுகின்ற நாள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய சிந்தனைகள் மனதிலே தோன்றும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டு. திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாள் பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். புதியவர்கள் நண்பர்கள் ஆவார்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புதிய சலுகைகள் கிடைக்கும். நினைத்தது நிறைவேறுகின்ற நாள். கடக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு மதியம் பன்னிரண்டு ஏழு வரை சந்திராஷ்ட தின தீட்சணை நீடிப்பதால் அவர்கள் எதிலும் பொறுப்பாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் அவர்கள் இயக்க வேண்டும். கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த அம்மன் அம்பாள் சக்தி வழிபாடு கண்டிப்பாக தேவை. கூடுதலாக அபிராமி அந்தாதி என்ற அற்புத மந்திரத்தை அவர்கள் பாராயணம் செய்து வர சந்திராஷ்ட தின தீட்சினை அவர்களுக்கு மட்டுப்படும், கட்டுப்படும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் பகல் பன்னிரண்டு ஏழுக்கு பிறகு சந்திராஷ்ட தின தீட்சினை தொடங்குவதால் அவர்கள் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரையா ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த சிம்ம ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் சிவ வழிபாடு கண்டிப்பாக செய்ய வேண்டும். சிவ பதிகம் அல்லது கோளறு பதிகம் பாராயணம் செய்து சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தலாம், மட்டுப்படுத்தலாம். குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் அவர்கள் இயக்கக்கூடாது என்பதை மனதிலே உள்வாங்க வேண்டும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும்.
திடீர் பயணங்களால் செலவுகள் திணறுவீர்கள். வியாபாரத்தில் கடினமாய் உழைத்து லாபத்தை பெறுவீர்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரமும் மோதல்கள் வேண்டாமே. தடைகளை தாண்டி முன்னேறும் நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு திடீர் பயணங்கள் செலவுகளால் திணறுவீர்கள். வியாபாரத்தில் கடினமாய் உழைத்து லாபத்தை பெறுவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளும் மோதல்கள் வேண்டாமே. தடைகளை தாண்டி முன்னேறுகின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. யாரையும் யாருக்கும் பரிந்துரை செய்ய வேண்டாம். பணம் நகை வாங்கி தருவதில் குறுக்கே நிற்காதீர்கள். பயணங்களில் கவனம் தேவை. வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படாமல் கவனமாய் இருக்கவும். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து போகும். போராடி வெற்றி பெறுகின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. யாரையும் யாருக்கும் பரிந்துரை செய்ய வேண்டாம். பணம் நகை வாங்கி தருவதில் குறுக்கே நிற்காது. சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பயணங்களில் கவனம் தேவை. வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படாமல் கவனமாய் இருக்க. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து போகும். போராடி வெற்றி பெறுகின்ற நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். பிள்ளைகள் போக்கிலே நல்ல மாற்றம் உண்டாகும். புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். சாதிக்கின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். பிள்ளைகளின் போக்கில் நல்ல மாற்றம் உண்டு. அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வி சாதிக்கின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சிக்கலான சவாலான காரியங்களை எல்லாம் கையில் எடுத்து கொண்டா கொள்ளாதீர்கள். முக்கிய கோப்புகளை கையாளும் போது அலட்சியம் வேண்டாம். வியாபாரத்தில் போட்டிகள் இருக்கும். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. வேலை சுமை மிகுந்த நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சிக்கலான சவாலான காரியங்களை எல்லாம் கையில் எடுத்து கொள்ளாதீர்கள். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் முக்கிய கோப்புகளை கையாளும் போது அலட்சியம் வேண்டாம். வியாபாரத்தில் போட்டிகள் இருக்கும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. வேலை சுமை மிகுந்த நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள். பிள்ளைகளின் உயர்கல்வி உத்தியோகம் குறித்து யோசிப்பீர்கள். அனாவசியமான செலவுகளை கட்டுப்படுத்துவீர்கள். நட்பால் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் அறிமுகமாவார். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு அதிகரிக்கும். கனவு நனவாகும் நாள்.
உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள். பிள்ளைகள் உயர் கல்வி உத்தியோகத்தை குறித்து யோசிப்பீர்கள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அனாவசியமான செலவுகளை கட்டுப்படுத்துவீர்கள். நட்பால் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் அறிமுகம் ஆவார்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு அதிகரிக்கும். கனவு நனவாகும் நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் ஆரோக்கியமான விவாதங்கள் வந்து போகும். மகளுக்கு நல்ல வரன் அமையும். புதியவர்கள் அறிமுகம் ஆவார். வாகன பழுதை சரி செய்வீர்கள். புது தொழிலை தொடங்குவீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். மகிழ்ச்சியான நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் ஆரோக்கியமான விவாதங்கள் வந்து போகும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மகளுக்கு நல்ல வரன் அமையும். புதியவர்கள் அறிமுகமாவார். வாகனத்தை பழுது செய்வீர்கள். புதிய தொழிலை தொடங்குவீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். மகிழ்ச்சியுடன் இருக்கின்ற நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மோதல்கள் விலகும். எதிர்பார்த்த தொகை கைக்கு வரும். தெய்வீக ஈடுபாடு அதிகரிக்கும். ஆடை ஆபரணம் சேரும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். உத்தியோகத்தில் புது அதிகாரிகள் உங்களை மதிப்பார்கள். அதிரடி மாற்றம் உண்டாகின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மோதல்கள் விலகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தொகை கைக்கு வரும். தெய்வீக ஈடுபாடு அதிகரிக்கும். ஆடை ஆபரணம் சேரும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புது அதிகாரி உங்களை மதிப்பார். அதிரடி மாற்றம் உண்டாகின்ற நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.